புட்லூரில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. வாங்க வீடியோக்கு போகலாம். சென்னை சென்ட்ரல்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ட்ரெயின் வசதி இருக்குது. சென்னை சென்ட்ரல்லேருந்து புட்லூருக்கு ட்ரெயின் மூலியமாக வந்து நீங்கள் அந்த ஸ்டாப்பிங் இறங்கிடுங்க. இறங்கி ட்ராக்கை வந்து கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கிராஸ் பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு ஒத்தையடி பாதை ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் வந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர் நீங்கள் வாக் பண்ணி போனீங்கன்னா அந்த கோயில் வந்துடும். இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஒம்பது வாரம் தொடர்ந்து நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஆதாரமும் இந்த கோயிலை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த கோயிலை வந்து வேண்டினவங்க வந்து குழந்தை பாக்கியம் பெற்றவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த கோவிலே வந்து சீமந்தம்லாம் பண்ணுறாங்க. அதுவும் நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சீமந்தம் பண்ணதுக்கான தேவையான பொருளை வந்து இந்த கோவிலே வச்சுருக்காங்க. கோவில் வளாகத்திலே அது இந்த ஸ்ட்ரீட் போகிற வழியிலே எல்லாமே கிடைக்கிது. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணுன்னா புட்லூரில் இறங்கிட்டு ஷேர் ஆட்டோ வருது, அல்லது நீங்கள் வாக் பண்ணி கூட வரலாம். இது ஒரு பிரம்மாண்ட கோவில்னு சொல்லலாம். கிராமத்துக்கு நடுவில் வந்து அமைஞ்ச இந்த கோவில் அது ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த கோவிலே இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குறி சொல்கிற பகுதியாகவும் இந்த கோவிலை வந்து சுற்றி இருக்குது. அதுவும் நம்மளால் பார்க்க முடியுது. புட்லூர் வரவங்க கண்டிப்பாக சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அம்மனை முழுமையாக நம்பி இந்த கோவிலுக்கு வரணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஒம்பது வாரங்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் தான் அதனோட பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் நம்மளால் கேட்க முடியுது இந்த பகுதியில். இப்போ நாங்கள் வந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அப்போ வந்து பக்தர்கள் கூட்டம் நிறையவே இருந்ததாக சொல்லலாம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க. அவங்ககிட்ட கேட்கலாம்.
இந்த கோயிலுக்கு குழந்த இல்லாதவங்க வருவாங்க. பதினோரு சுற்று சுற்றுவாங்க. சுற்றிட்டு அம்மாவுக்கு ப மூணு பழம், மஞ்சள் குங்குமம், வளையல் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. எல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபா செட்டு வாங்கிட்டு போவாங்க. வாங்கின்னு போய் அம்மாவுக்கு செஞ்சுட்டு மூணு வாட்டி ப தொட்டில் ஆட்டிட்டா அம்மாவுக்கு க இங்கே வந்தாலுமே எல்லாேருக்கும் செய்வன குழந்த காரியம் எல்லாம் நிறைவேறும்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.